ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கதிர்வேலா போற்றி. என் அன்பு பிள்ளையே, நான் தான் உன் அப்பன் முருகப்பெருமான் வந்திருக்கிறேன். நான் உன் இல்லம் தேடி வந்துவிட்டேன். உனக்கு நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது. இனி நடப்பவை அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நீ முதலில் கிருத்திகை அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் என் ஆலயத்திற்கு வா. இனி என் வாழ்க்கை உன் பொறுப்பு என்று அனைத்தையும் என்னிடம் ஒப்படைத்துவிடு. அதன் பிறகு நடக்கும் மாற்றங்களை நீயே உணர்வாய். இனி உன் எதிரிகள் உன்னை விட்டு விலகுவார்கள். உன்னை குறை சொல்வதற்கு விளக்கம் சொல்லி உன் நேரத்தை வீணாக்காமல் அவரவர் மனம் போல் எண்ணிக்கொள்ளட்டும் என்று நகர்ந்து வந்துவிடு என் பிள்ளையே. உன்னை பற்றி எடை போடுவதற்கு அவர்கள் ஒன்றும் தராசும் அல்ல, நீ ஒன்றும் விலை பொருளும் அல்ல என்பதை புரிந்து கொள். அனைத்து பிரச்சனைகளையும் நான் பார்த்து கொள்கிறேன் என் பிள்ளையே. இனி நடக்கப் போகும் அனைத்தும் உனக்கு நன்மையை தரப்போவதாகவே இருக்கும் என்பதை நீ உறுதியாக நம்பு. சில சூழ்நிலைகள் உனக்கு சற்றென்று அனாதை உணர்வை தந்துவிடும். அப்போது நீ சிறிதும் மனம் தளராமல் நான் உனக்கு துணையாக இருக்கிறேன் என்பதை உறுதியாக நம்பு. என்னை நம்பிய பிள்ளைகளை நான் ஒருபோதும் நிர்கதியாய் விட்டுவிடுவதில்லை. வலிமையோடும் தைரியத்தோடும் இரு என் பிள்ளையே. அப்போதுதான் உனக்குள் புத்துணர்வு எப்போதும் நிறைந்திருக்கும். நம்பிக்கை வெற்றியோடு வரும். ஆனால் வெற்றி நம்பிக்கை உள்ளவர்களிடம் மட்டுமே வரும். உன் நம்பிக்கையை என் மீது வைத்துவிட்டால் எல்லா வெற்றிகளையும் நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன் என் தங்கமே. ஒரு வீட்டில் நல்ல நிகழ்வு நடக்க வேண்டும் என்று பாடுபட்ட உறவுகள் இருப்பதெல்லாம் அந்த காலம். யாருக்கும் நல்லது நடக்கக்கூடாது என்று பாடுபடும் உறவுகள் இருப்பதுதான் இந்த காலம். நீ கலங்கி கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. அவை அனைத்தையும் பார்த்து கொள்வது என் வேலை. நான் இருக்க இனி எந்த பயமும் உனக்கு தேவையில்லை. உனக்கு மகிழ்ச்சி தர நினைப்பது நான் மட்டுமே. எதற்கும் கலங்காதே. எது வந்தாலும் நான் பார்த்து கொள்கிறேன் என் பிள்ளையே. உன் பயத்தை என்னிடம் விட்டுவிடு. நான் உன்னோடு இருக்கையில் நீ பயம் கொள்வதற்கு எந்த தேவையும் இல்லை. உனக்கு அளவில்லா தைரியத்தை நான் வரவழைப்பேன். முதலில் உன் மீது உனக்கு நம்பிக்கையும் தைரியமும் இருந்தால்தான் நீ அடுத்தது என்ன செய்யலாம் என்று யோசிக்கவே முடியும். வேதனைப்படுத்தியவர்களை வேறு வழியின்றி மறந்துவிடலாம். ஆனால் அனுபவித்த வேதனைகளை ஒருபோதும் மறந்துவிட முடியாது என்று நீ என்னிடம் நீ கூறி கண்ணீர் வடிப்பது எனக்கு புரிகிறது என் பிள்ளையே. இவை அனைத்தையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். உனக்கான நல்ல நேரம் நான் விரைவில் வரவழைப்பேன். நீ மகிழ்ச்சியாக இரு. உன்னுடைய நெஞ்சில் வஞ்சம் இல்லாதவரை உன்னை யார் என்ன செய்தாலும் அது அவர்களிடமே திரும்பி சென்றுவிடும் என்பதை புரிந்து கொள். நேர்மை எனும் புத்தகத்தை நீ பக்தி மூலம் படிக்க பழகிக்கொள் செல்லமே. நீ கொண்டுள்ள நேர்மைதான் உன்னை வாழ்வில் உயர்வடைய வைக்கும். நடந்து முடிந்தவைகளை விட்டுவிடு. இனி நடப்பவை எல்லாம் நன்மையாகவே இருக்கட்டும் என்று நீ எப்போதும் என் மீது நம்பிக்கை வை.
பிரார்த்தனை செய், அதுவே போதும் உனக்கு. அதுவே உனக்கு நற்பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும். வறுமை என்று சொல்லி வாழாதே. அந்த நிலையை நான் நொடி பொழுதில் மாற்றி காட்டுவேன். உனக்கான நல்ல எதிர்காலத்தினை நான் உனக்கு கொடுத்தே தீருவேன். நற்பண்புகள் நல்ல குணங்கள் தரும் நீ எப்போதும் நற்பண்புகளோடு வாழ நான் ஆசீர்வதிப்பேன் என் பிள்ளையே. பிறரிடம் அன்பு, தர்மம் இவைகளை நீ அவர்கள் மத்தியில் விதையாக விதைத்துவிடு. நாளளவில் உனக்கான சந்தோஷம் மரமாக வளர்ந்து அது உனக்கு நல்ல விஷயங்களை அள்ளித்தர உனக்காக காத்து கொண்டிருக்கும். மற்றவர்கள் உன்னை பற்றி என்ன நினைப்பார்களோ என எண்ணி உன் காலத்தை கொஞ்சமும் வீணடித்து விடாதே என் பிள்ளையே. மற்றவர்கள் என்ன நினைப்பார்களோ என்று எந்த செயலையும் செய்யாமல் உன் முன்னேற்றத்தையே நீ தடுத்து விடாதே. உன்னை குறை சொல்லுபவர்கள் எல்லாம் உன் கூடவே இருந்து உனக்கு சந்தோஷம் தரப்போவதில்லை. நீ அழுதாலும் சிரித்தாலும் நான் உன் கூடவே இருந்து உன்னை பாதுகாத்து வழிநடத்தி கொண்டிருக்கிறேன் என்பதை உணர்ந்து மகிழ்ச்சியோடு செய்து வா என் பிள்ளையே. நீ செய்கின்ற எல்லா காரியங்களும் வெற்றியாகவே முடியும். நீ கவலை எனும் தீயில் வாடுவதை இன்றோடு நிறுத்திவிடு. இனி வரப்போகும் காலம் உனக்கு சந்தோஷம் நிறைந்ததாகவே இருக்கப் போகிறது. மகிழ்ச்சி என்னும் கடலில் பயணம் செய்து உனக்கு பக்தி என்னும் கப்பலை நீயே உருவாக்கிக்கொள். அதுதான் பல சுப நிகழ்வுகளை உன் வாழ்வில் கொண்டு வரும். பேச்சில் இனிமை, செயலில் துணிவு, உயர்வு, பணிவு இருந்தால் வெற்றி என்னும் உன் வசம். என் பிள்ளையே, உனக்கு நீயே கண்ணாடியாக இருந்து விட்டால் நீ யார் முன்பும் மண்டியிட்டு கேட்கவும் வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை. என் குழந்தையே, நீ ஒருவருக்கு தகுந்த நேரத்தில் செய்யும் உதவிக்காக உரிய நேரத்தில் உன்னை காப்பாற்ற ஒருவரை நான் உனக்கு அனுப்பி வைப்பேன். யாருக்கும் உதவி செய்வதற்காக நீ ஒருபோதும் தயக்கம் காட்டாதே என் பிள்ளையே. நிம்மதியாக வாழ வேண்டுமென்றால் உன் மனதில் கவலைகளை தூண்டிவிடும் சில எதிர்மறை எண்ணங்களை சிந்திப்பவர்களிடமிருந்து சற்று விலகியே இருக்க வேண்டியது அவசியம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பிள்ளையே, எங்கே பக்தி இருக்கிறதோ அங்குதான் அன்பு, புரிதல், பொறுமை, உதவும் தன்மை ஆகியவை பிறக்கும். உன் சோகங்களை என்னிடம் விட்டுவிடு, அவை சீக்கிரமே உன்னை விட்டு மறைந்து போகும். உன் துன்பங்களை மறந்துவிடு, உன் மகிழ்ச்சியினை கல்லில் செதுக்கு, அது என்றும் நிலைத்திருக்கும். என் பிள்ளையே, எல்லோரையும் திருப்திப்படுத்த நினைத்தால் ஒரு வேலையும் ஒழுங்காக செய்யவே முடியாது. ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். உன்னை உண்மையாக நேசிக்கும் உறவுகள் உன்னை விட்டு எளிதில் விலகி செல்லாது. அப்படி இருக்க நீ மட்டும் ஏன் விலகி சென்றவர்களுக்காக கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய் என் பிள்ளையே? பிரிந்து சென்று விட்டு மீண்டும் உன்னை தேடி வரும் உறவுகளிடம் அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டு அவர்களிடம் புதிய நபரிடம் பேசுவதைப் போல பேச பழகு. அப்போதுதான் புரியும் அவர்களுக்கு நீ யார் என்று. உன் வாழ்க்கையில் முன்னேற எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் நிதானமாக நம்பிக்கையோடு எடுத்து வை. நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்.
வீசும் காற்றின் தன்மையை பொறுத்து காகிதம் பட்டத்தின் உயரம் எல்லோருக்கும் தெரிகிறது. அதுபோல நீ நினைக்கும் நல்ல எண்ணங்களை பொறுத்து உன் வாழ்க்கையின் வெற்றி, வளர்ச்சி இவை எல்லாம் தீர்மானிக்கப்படுகிறது என்பதை உணர்ந்து கொள் என் பிள்ளையே. ஒருவர் எவ்வளவுதான் உன் மனதை காயப்படுத்தினாலும் அந்த ஒருவரை மறக்கவோ வெறுக்கவோ முடியவில்லை என்று புலம்பித் தீர்க்கிறாய் என் பிள்ளையே. நீ வைத்திருக்கும் உண்மையான அன்பை பெற அவர்களுக்கு தகுதி இல்லை என்று நீ புரிந்து கொள். அனைத்தும் சரியாகிவிடும் என் தங்கமே. ஏமாற்றி பிழைப்பது புத்திசாலித்தனம் என்று ஆகிவிட்டதால் நேர்மையாக வாழ்பவர்கள் பிழைக்கத் தெரியாதவர்கள் என்று மாறிப்போய்விட்டது. நேர்மை எப்போதும் உன் பக்கம்தான். நேர்மையின் பக்கம் உன்னோடு நான் எப்போதும் இருக்கிறேன் என் பிள்ளையே என்பதை நினைவில் வை. உண்மையான மனிதனை இறைவன் ஒருபோதும் எந்த நிலையிலும் அவமானத்திற்கு ஆளாக்குவதில்லை. அவன் எல்லோரிடமும் வெற்றி அடைகிறான் என்பதை நீ உணர்ந்து அதனை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லி எதையும் சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபம் அல்ல என்பதை புரிந்து கொள் என் தங்கமே. உன் கோபத்தை கொஞ்சம் குறைத்துக்கொள் என் பிள்ளையே. அனைத்து விஷயங்களுக்கும் நானே பொறுப்பு. உன்னிடம் பக்தி எந்த அளவிற்கு செயல்படுகிறதோ அதனை பொறுத்து எல்லா அமையும். அன்பு என்பது ஒரு பொக்கிஷம். அதை கொடுத்தாலும் கொடுத்தவர்க்கே சந்தோஷம் பெருகும். உலகில் அழியாததும் அழிக்க முடியாததும் என்னிடத்தில் நீ காட்டும் பக்தி மட்டுமே என்பதை எப்போதும் உன் நினைவில் வை என் தங்கமே. உன்னிடத்தில் சகல செல்வங்களும் எளிதில் வர நான் வழிவகுப்பேன். நீ வாங்கிய கடன்கள் எளிதில் அடைய நான் வழி செய்வேன். நீ மற்றவர்களுக்கு பணம் உதவி செய்யும் நிலைக்கு உன்னை உயர்த்தி வைப்பேன் என் பிள்ளையே. சொந்த வீடு, நிலம், வாகனம் ஆகியவற்றை நான் உன்னை தேடி வர வைப்பேன் என் பிள்ளையே. உன் வீட்டில் இனி மங்கள செய்திகள் மட்டுமே நாடி வரும். உன் உள்ளத்தை நீ எப்போதும் தூய்மையாகவே வைத்திரு. இந்த முருகப்பெருமான் நான் உன் கூடவே இருக்கிறேன். இனி நீ நிம்மதியாக இரு என் பிள்ளையே.